வாக்குத்தத்தமான இந்த முதல் நாளிலே வாக்குத்தத்தமான வசனங்கள் சங்கீத புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் இருபது நான்கு.
அவர் உமது மன விருப்பத்தின்படி
அவர் உமது அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக கொடுத்த இந்த வேத வசனம், இந்த வார்த்தை தான். சங்கீதம் இருபது நாலிலே அவர் சொல்லி கொடுக்கிறார் நமக்கு. அவர் என்ன செய்றாரா, உன் மன விருப்பத்தை
மன விருப்பத்தின்படி
தந்தருள், உன் மன விருப்பத்தின்படி அவ உன்னுடைய மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்ற போறார்.
உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்க விருப்பம்தான், உன்னுடைய மன விருப்பம். உங்க மன விருப்பத்தை அவர் என்ன செய்ய போறாரு? நம்ம எல்லாருடைய மன விருப்பத்தையும் அவர் நிறைவேற்ற போறாரு. அந்த மன விருப்பத்தை நமக்கு தந்து நம்மளுடைய ஆலோசனைகள் எல்லாம் என்ன செய்ய போறாரு? நிறைவேற்ற போறாரு. எதெல்லாம் நிறைவேறாம இருந்ததோ அதெல்லாம் இந்த வருஷத்துல என்ன செய்ய போகுது? நிறைவேறப்பட போகுது. மன விருப்பம் அவர் நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். தலைப்பு என்ன தெரியுமா? உமது மன விருப்பம். இந்த மன விருப்பத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்யறாரு? இந்த வருஷத்துல நிறைவேற்ற போறாரு. அவர் பார்த்துப்பாரு, இனி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சந்தோஷமா இருக்கிறீங்க. அதன்படியே இருபத்தி ஒன்று ரெண்டு வாசிங்களேன்.
அவருடைய மன விருப்பத்தின்படி
ஆ அவருடைய மன விருப்பத்தின்படி நீ அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
தள்ளாதிருக்கிறீர், இருங்கன்னு சொல்ல, இருக்கிறீர் அப்படின்னா நம்மள என்ன செய்யறாரு? நம்புறாரு. என்னன்னா, அவருடைய மன விருப்பத்தின்படி நீ அவர்களுக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். நம்முடைய உதடுகளில் உள்ள விண்ணப்பத்தை அவர் என்ன பண்ணல? தள்ளாடவே இல்லை. நம்முடைய காரியங்கள் அத்தனையும் அவர் என்ன செய்யறாரு? சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். எல்லாருக்கும் சொல்றேன், அது எல்லாருக்கும் நடந்தது, ஆனா எனக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது. ஏன் எனக்கு மட்டும் ஆண்டவர் இந்த காரியத்தை என்ன பண்ணல, செய்யல அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு கேள்விக்குறி நம்மளுக்குள்ள வந்ததா இல்லையா? வருது இல்ல? சிலருக்கு வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய மன விருப்பத்தை நீங்க செய்தீங்கன்னா உங்க மன விருப்பத்தை அவர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். அவருடைய விருப்பங்கள் என்ன?
அவர் எதை எதிர்பார்க்கிறார், எதை விரும்புகிறார், எதை எதிர்நோக்கி நம்ம வந்திருக்கிறோம், எதை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவருடைய காரியங்கள்ல நாம் செய்யும் போது நம்ம விருப்பத்தை அவர் நிறைவேற்றுறார். நம் முதல் இடத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது அவர் நம்மளை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, தள்ளாட விட மாட்டார், கைவிட மாட்டார். தேவைகள் அத்தனையும் நமக்கு என்ன பண்ணுவாரு, சந்திக்கிற தேவனாதான் இருக்கிறாரு. அதுதான் இந்த வசனத்துல பாருங்க, ஒரு அம்மா ஒரு சகோதரி குறித்து மத்தேயு சுவிசேஷத்துல பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல பாருங்க, ஒரு கானானிய பெண்ணினுடைய விசுவாசமும் ஊக்கமான செபத்திலும் அவங்க பெற்றுக்கொண்ட காரியத்தை நம்ம பார்க்கிறோம். எடுத்து வாசிங்களேன்.
இயேசு
மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
இயேசு அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
அந்த நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கானானிய பெண்ணினுடைய விசுவாசத்தை, ஊக்கமான அந்த ஜெபத்தை, அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்தாரு. எவ்வளவு பெரிய துன்பமாய் இருந்தாலும் சரி, கர்த்தரிடத்துல உதவி அவ கேட்டா. கர்த்தர் சொல்றாரு, ஆண்டவர் அவ ஆண்டவர்கிட்ட வரும் பொழுது அவர் கேட்கிறாரு. அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்களேன், அதுக்கு முந்தின உள்ள வசனத்தை வாசித்து பாருங்க.
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து
ம் ஆண்டவரே, ம் அத சொல்றாரு, நாய்க்குட்டிகள் கூட தன் எஜமானுடைய மேஜையிலிருந்து கீழே விழும் துணிக்கையை தின்னுமே என்றார்.
தின்னுமே என்றாள்.
எந்த அளவுக்கு அந்த அம்மாவை அவர் என்ன பண்றாரு, அவங்களும் ரொம்ப தாழ்த்துறாங்க. ஏன்னா அவருக்கு பிடிக்காத ஒரு மக்கள், அதனால அவருக்கு பிடிக்கல. இருந்தாலும் அந்த அம்மா வந்துட்ட பிறகு அவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, ஆண்டவரே, மேஜையில விழும் துணிக்கைய நாய்க்குட்டி சாப்பிடுமே, ஆனாலும் என் மகளை நீ ஒரு சுகத்தை என்ன பண்ணணும், தரணும். அந்த கானானிய பெண்ணினுடைய விசுவாசம் ஊக்கமா இருந்தது. அதுதான் ஆண்டவர் அந்த துன்பத்தை பார்த்தாரு, உடனே சொல்லிட்டாரு, உன் விசுவாசம் பெரிதுமா, அதனால நீ என்ன பண்ண, உன் மகள் ஆரோக்கியம் அடைவான்னு சொல்லி அனுப்பிட்டாரு. இந்த கால வேளையில, இந்த மாத துவக்கத்துல வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து, அநேக காரியங்களிலே ஒரு தேவையோடு நீங்க நிக்கலாம். விசுவாசத்தோடு இருங்க, ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய காரியமா இருந்தாலும் கர்த்தர் அந்த ஊக்கமான வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. அந்த கானானிய பெண்ணினுடைய விசுவாசத்தை கண்டு அந்த மகளுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என்ன பண்ணுவாரு? செய்வார். நம்பிக்கையா இருங்க. யோவான் சுவிசேஷத்துல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். யோவான் பதினைந்து ஏழை வாசித்து பாருங்களேன். நீங்க என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் இருந்தா நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு என்னப்படும்? செய்யப்படும். பாரு, நீங்க என்னிலும் என் வார்த்தை எப்படி இருக்கணுமா? உங்களிலும் இருக்கணும். அப்போ ஆண்டவரிடத்துல நாம நிக்கிறவளா இருக்கணும். அவருடைய வார்த்தை உங்க இருதயத்துல இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கேட்கறது எதுவோ அதை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நமக்கு தருவார். தருவாரா இல்லையா? நிச்சயமா தருவார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றார், எதுவா இருந்தாலும் சரி, நம்ம கேட்கறது அவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அவருடைய நாம மகிமைக்காக அந்த காரியத்தை என்ன பண்ணுவாரு? சந்திக்கிறார். அது முதல் காரியத்தை பாடிங்களேன், பிலிப்பியர்.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி, எப்படி அவரு தயவுள்ள சித்தத்தின்படி நமக்கு என்ன செய்யறாரா?
விருப்பத்தையும் விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறாயிருக்கிறார்.
நம்முடைய நம்முடைய விருப்பத்தை செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட சித்தம்? அவருடைய தயவுள்ள சித்தம். அவர் இறங்குனா போதும் இல்லையா? நம்ம அப்படிதானே கேட்போம், ஆண்டவரே எனக்கு இறக்க என்ன பண்ணுங்க, செய்யுங்க. நான் எங்க போவேன்ப்பா? நான் யாரிடத்துக்கு போவேன்? என் குறைய யாரிடத்துல சொல்லுவேன்? ஒருவேளை யாரிடத்துலயாச்சும் நான் சொன்னா என்னை ஏளனமா பேசுறாங்க, ஆண்டு உனக்கு அப்படிதான் சொல்லு கூட சொல்றாங்க, என்னை வேதனைப்படுத்துறாங்க. நான் யாரிடத்துல போய் என் குறைய சொல்லுவேன்? யாராலையும் என் குறைய தீர்க்க முடியாது. உம்முடைய தயவுள்ள கிருபை, உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி எனக்கு என்ன செய்யுங்க, இறங்குங்கப்பா. ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். அதனால சொல்ல, அவரை நம்ம என்ன பண்ண, நம்முடைய மன விருப்பத்தை அவர் என்ன பண்றாரு? நிறைவேற்றுறார், நிறைவேற்றுறார். மனப்பூர்வமாக முழு மனதோடு அவருடைய பாதத்தில் விழுந்துருங்க, விழுந்துருங்க. எதுவா இருந்துட்டு போட்டோம், முதல்ல அவருக்கு இடம் கொடுங்க. அவருடைய சரண் அடைங்க, அவருடைய பாதத்துல விழுந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றி இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு உயர்வை கடவுள் என்ன பண்ணுவாரு? கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் நீங்க செய்யணும். ஆண்டவரே, இது உமக்கு சித்தமா? நான் கேட்கறது உமக்கு சித்தமா? நான் விரும்புறது உமக்கு சித்தமா? நான் எதிர்பார்க்கறது உமக்கு சித்தமா? அப்படின்றத மட்டும் தான் நீங்க பார்க்கணும். ஆனா உங்க அவருடைய சித்தம் ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் தேவன் நமக்கு செய்யற ஒரு மகா பெரிய ஒரு கிருபை. அது மாத்திரமல்ல, அந்த நம்முடைய மன விருப்பத்தை மட்டும் அவர் நிறைவேற்றல, நம்முடைய யோசனைகள் எல்லாம் அவர் என்ன செய்யறாரா? நிறைவேற்றுறார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு என்ன செய்யுங்க? ஒப்புவி. உன் செய்கைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க? நீங்க என்னென்ன செய்றீங்களோ இது எல்லாத்தையும் ஆண்டவருக்கு இடத்துல என்ன செய்யுங்க? ஒப்பு கொடுத்துருங்க. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். எந்த செய்கையா இருந்தாலும் உங்க சொந்த இஷ்டத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? செய்யக்கூடாது. நம்முடைய சொந்த முயற்சிகள் எல்லாமே வீணு. விசுவாசிகள் செய்ய என்ன பண்ணக்கூடாது? ஒரு நாளும் துணியக்கூடாது. நம்முடைய இஷ்டத்துக்கு ஒரு முடிவை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்முடைய இஷ்டத்துக்கு சட்டு சட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஒரு முடிவை என்ன பண்ணக்கூடாது? எடுக்கக்கூடாது. ஆண்டவரே, இதை நான் செய்யறேன், இந்த வேலைக்கு போறேன், உமக்கு இது சித்தமா? இந்த படிப்பை நான் படிக்கிறேன், உமக்கு சித்தமா? இந்த தொழிலை நான் ஆரம்பிக்க போறேன், உமக்கு சித்தமா? இந்த காரியத்தை நான் விரும்புறேன், ஒரு பைக்கு வாங்க போறேன், உமக்கு சித்தமா? இல்லை ஒரு கார் வாங்க போறேன், உமக்கு சித்தமா? ஒரு வீடு வாங்க போறேன், உமக்கு சித்தமா? இது எல்லாமே அன்றாட எல்லாருடைய குடும்பங்களுக்கு தேவையான ஒன்றுதான் நான் சொன்னதெல்லாம். ஆனா அதுல என்ன இருக்கணும்? அதுல என்ன இருக்கணும்? உமக்கு சித்தமா ஆண்டவரே. ஆண்டவர் சித்தத்துக்கு நாம் செய்யும் பொழுது நம்முடைய யோசனைகளை அவர் என்ன செய்யறாரு? தீர்த்து வைக்கிறார், நிறைவேற்றுகிறார். யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு வாசிங்களேன்.
நாளைக்கு நடப்பது உங்கள் உங்களுக்கு தெரியாதே.
நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே.
உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது?
உங்க ஜீவன் உங்க ஜீவன் எப்படிப்பட்டது?
கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற
கொஞ்ச காலம் தோன்றி பின்பு அது தோன்றாமல் போகிற புகையை போல் இருக்கிறதே.
புகையை போலிருக்கிறது.
அப்படியே நிறுத்துமா அந்த வசனத்தை? அவர் சொல்றாரு, உங்க ஜீவன் கொஞ்ச காலம் தோன்றி அதுக்கு பிறகு தோன்றாம போகக்கூடிய ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. விடிந்தா என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. யாருக்கா தெரியுமா? தெரியாது. உலகம் தத்தளித்து கொண்டு கிடக்குது, உலகம் தேசம் தத்தளித்து கொண்டிருக்குது. இஸ்ரேல்ல சண்டைகள், யுத்தங்கள், செய்திகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சுனாமி ஒரு பக்கம், மழை வெள்ளத்தினால ஒரு பக்கம், இன்னொரு விசை பாருங்க, எல்லாம் பனியில உறைந்து போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள போறாங்க. சமாதானம் இல்லை, ஜெபித்து கொண்டேதான் இருக்கிறோம், சமாதானம் இல்லை. பலவிதமான சூழ்நிலைக்குள்ள ஜனங்கள் போயிட்டு நாளைக்கு நமக்கு என்ன நடக்கும் என்று தெரியாது இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவர் சித்தம் என்ன என்பதை கேட்டு நம்ம செய்தா அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அப்படியே வாசிச்சுட்டு வாமா அந்த பதினைந்தாவது வசனத்தை.
ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால்
ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இனினதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும்.
இனினதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும்.
ஆண்டவரே, இந்த புது வருஷத்துக்குள்ள அடி எடுத்து வச்சுட்டோம். அது கூட தேவாலயத்துல கால் வச்சிருக்கிறோம். தேவாலயத்துல தான் புது வருஷம் பிறந்திருக்குது. உங்க சன்னிதானத்துல, உங்க பாதப்படியில நாங்க இந்த நாளை கழிக்கிறோம். இந்த இரவை உடைய சமூகத்துல கழிக்கிறோம். இந்த உலகத்துல ஒவ்வொரு இரவு, இந்த இரவில ஒவ்வொரு சூழ்நிலைகள் வித்தியாசமானதா இருக்கிறது. ஆனா சிலராக நாங்கள் உங்க பாதத்துல நிக்கிறோம். அப்பா, என்னென்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாதப்பா. உங்களுடைய சித்தமா, உங்களுடைய சித்தமானு கேட்கணும். அந்த வசனத்தை வாசிங்க. அடுத்தது, இப்பொழுது வீம்புகளில் பாருங்க, இப்போ இந்த காலகட்டத்திலே உங்களுடைய வீம்புகளிலே நீங்க மேன்மை பாராட்டாதீங்க.
இப்பொழுது உங்கள் வீம்புகளில் மேன்மை பாராட்டுகிறீர்கள்.
என்ன வீம்பு? வைராக்கி, பிடிவாதம், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லை, மன்னிக்கிற மனப்பான்மை இல்லை, கசப்புகள், வெறுப்புகள். என்னத்தை சாதிக்க போற இந்த உலகத்துல? என்னத்தை எடுத்துக்கிட்டு போக போற இந்த உலகத்துல? திடீர்னு ஒரு மரணம் நம்மளை சந்திக்குமானால், பாஸ்டர்மா புது வருஷம் அதுவும் சொல்லாதீங்கன்றீங்களா? சொல்லணும். இது எச்சரிப்பின் சத்தம். இது எச்சரிப்பின் சத்தம். ஏன்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியாதம்மா. அந்த பதினாறாவது வசனமா,
இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டல்
இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட மேன்மை பாராட்டுகள்
யாவும் பொல்லாங்காய் இருக்கிறது.
யாவோ பொல்லாங்கா இருக்கிறது.
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய
ஆதலால் ஒருவன் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாம போனா அது அவனுக்கு பாவமாயிருக்கிறதே.
அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? மகளே, மகனே, ஒருவன் உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு உதவி செய்ய உனக்கு திராணி இருக்குது. அது செய்யாம போனா உனக்கு பாவமா, பாவமா. செய்யாம போனா அது பாவம். திராணி இல்லைன்னா பரவாயில்ல, ஆனா இருந்தும் செய்யாம போவதே உங்களுக்கு பாவமா இருக்கிறது. அதனால நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. மூணு ஆறு.
உன் வழிகளெல்லாம்
உங்க வழிகள் அவரை நினை உங்க வழிகளெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள், அப்பொழுது அவர் உன் பாதைகள் என்ன பண்ணுவாரா?
அப்
செவ்வை பண்ணுவார். ஹல்லேலூயா. வழியெல்லாம் அவர் நினைச்சுக்கோங்க. ஆனா நம்முடைய நினைவெல்லாம் எங்க இருக்குது? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வழியெல்லாம் என்ன நினைச்சிட்டு போ. அழிந்து போற ஆத்துமாக்களுக்கு அவர்கிட்ட பாரு. உன்னை ரட்சித்தனே, உன் பாவத்தை மன்னித்தனே, இன்னைக்கு அந்த பாவத்தில் இருக்கிற ஜனங்களை நினைத்து பார். கொஞ்சம் அப்படின்னு நினைச்சு பார். உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கோ.
அப்பொழுது கர்த்தர் உனக்கு என்ன பண்ணுவாரு? உனக்கு உன் பாதையெல்லாம் எப்படி இருக்கும்? செவ்வையானதா இருக்கும். ஹல்லேலூயா. ச- சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து வாசித்து பாருங்க. உன் வழிகை வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் என்ன பண்ணு? நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை என்ன செய்வாரா? வாய்க்க பண்ணுவார். உன் வழியை என்ன பண்ணு? அவன் அவனுடைய வழிகளை அவரிடத்துல என்ன செய்? ஒப்புவித்துரு, அவரே உன் காரியத்தெல்லாம் என்ன செய்வாரு? வாய்க்க பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பதினொன்னு வாசித்து பாருங்க. மனுஷனுடைய யோசனைகள் எல்லாம் வீணா இருக்குதாம்மா. நம்ம யோசனை எல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா. வாசிங்களா அந்த வசனத்தை வாசிங்க.
மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
ம் ம் பாருங்க, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்னும் மனுஷனுடைய யோசனை எல்லாம் பாருங்களேன்.
உன் திரளான யோசனைகளினால்
உன் திரளான யோசனைகளினால் நீ இளைத்து போனாய்.
நீ இளைத்து போனாய். இப்பொழுதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடவைகளுக்கு
இப்பொழுதும் ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடவைகள் என்றும்
உன்னை விலக்கி ரட்சிக்கட்டும்
அஹ், உனக்கு விளக்கி. நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு புது வருஷம் இல்லையா?
ரட்சிக்கட்டும்.
இந்த புது வருஷம் நமக்கு ஆசீர்வாதமா கர்த்தருடைய சமூகத்துல இந்த வருஷத்தை நம்ம கழிக்கிறோம். இந்த எதிர்காலத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம்? பெற்றுக்கொண்டுட்டோம். அவருடைய சித்தம் என்னவோ அதுதான் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய போகுது? நடக்க போகுது. இன்னைக்கு எத்தனை பேரு இன்னைக்கு நம்ம சர்ச்சில் மட்டும் இல்லை, இந்த உலகமெங்கில் இருக்கிற அனைத்து மக்களும் சர்ச்சுக்குள்ள இருப்பாங்க. அடுத்த நொடி எங்க இருப்பாங்க தெரியுமா? சிலர், நான் எல்லாரையும் சொல்ல, சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த வசனம் எப்படியோ நான் எப்பவுமே கேட்டது தான், பழகி போனது தான், இது எனக்கு ஒன்றும் திருப்தி படுற மாதிரி தெரியல, அதனால ஒரு ஜோசியர்கிட்ட போயிடலாம், இந்த வருஷம் என் குடும்பம் எப்படி இருக்கும். நிறைய பேர், நான் உங்களை யாரும் சொல்லலை, நிறைய பேருடைய சிந்தனைகள் நம்ம சபையில் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் சிலர் சிலர் அதனால தான் சொல்றாரு, எச்சரிக்கா இருங்க. அந்த மக்கள் என்ன செய்யறாங்களாம் பாருங்க, அந்த பாபிலோனில் உள்ள ஜனங்கள், பாபிலோனுடைய ஜனங்கள் இதைத்தான் பெருசா மதிக்கிறாங்களாம். என்னன்னா அந்த ஒன்னொன்னா வாசிச்சுட்டு வாமா.
நீ இளைத்து போனாய்.
நீ இளைத்து போனா ஏன் இளைச்சிட்டு போற? ஏன் உன் மனசுல நிம்மதி இல்லாம போகுது? ஏன்னா உனக்கு ஒரு பிடிமானமே இல்லை. நீ நம்புறதெல்லாம் யார? கர்த்தரை இல்ல. நீ நம்பி ஓடி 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 சொத்தெல்லாம் அழிச்சு சரீரத்துல நொந்து நூலா போய் கடைசியா எங்க வரணும்? வேற வழியே இல்லையே.
அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படியெல்லாம் நான் செய்யாத. அந்த பாபிலோன் மக்கள் அப்படிதான் இருந்திருக்காங்க. அது வாசிமா என்ன பண்ணிக்கிறாங்களா, ஜோசியரையும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களையும் அமாவாசை கணிக்கிறவர்களையும் எழும்பி உனக்கு நேரிடவைகள்
நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடுகிறவைகளுக்கு நேரிடுகிறவைகளுக்கு உன்னை விலக்கி ரட்சிக்கட்டும்.
ம் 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 ம்
இதோ அவர்கள் தாளடியைப் போல இருப்பார்கள். நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும்.
ஆமென்.
அவர்கள் தங்கள் பிராணனை அக்னி ஜுவாலையினின்று விடுவிப்பதில்லை.
ம் ஆமென். ஹல்லேலூயா. எதுவுமே அவங்கள காப்பாத்தாது. கர்த்தர் தான் விடுவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு திரளான ஜனங்களுடைய யோசனைகள் அந்த யோசனையிலே இழைச்சி போறாங்க. இது மாதிரிலாம் காரியங்களை செய்யறாங்க. இந்த சூனியம் வைக்கிறது, மாந்திரீகம் போன்ற ஈடுபாடுல திரளான ஜனங்கள் கெட்டு சீரழிந்து கிடக்கிற இந்த உலகத்துல கர்த்தரை வெறுக்கிறார். கர்த்தர் இதெல்லாத்தையும் வெறுக்கிறார், அவமதிக்கிறார். பிடிக்காத ஒன்று. நம்முடைய யோசனைகள் ஏன் நிறைவேறல? ஏன் நம்ம காரியத்துல ஜெயம் எடுக்க முடியல? ஏன் நம்மளால அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியல? ஏன்னா எஜமான விட்டு எஜமான துக்கப்படுத்துறோம், படைத்தவரை துக்கப்படுத்துறோம், படைப்புக்கு சொந்தக்காரரை துக்கப்படுத்துறோம். அதனாலதான் சொல்றாரு, உங்க யோசனை நிறைவேறல. மனுஷனுடைய யோசனைகள் என்னென்னமோ இருக்குது. இங்க போனா வந்துடும், அங்க போனா வந்துடும், எங்க போனாலும் வராது. முழங்கால போடு, அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடு. உனக்கு என்னவோ அதான். எவன் மேல் கிருபையாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் நான் இரக்கமா இருப்பேன். அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க யோசிக்கணும், உம்முடைய எவ்விடத்துல ஒருவேளை நம்ம இடத்துல ஏதாவது ஒரு குறை உண்டா, சீர்பட்டுடுங்க. நம்ம நல்ல நாள் பார்க்கறது அது மாதிரி ஒரு காரியம் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா இந்த இரவிலே அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளினா செஞ்சிடுங்க. அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தையும் வாசிச்சிருங்களேன்.
இதோ அவர்கள் தாளடியைப் போல இருப்பார்கள்.
இதோ அவர்கள், ஆமென், ம் நெருப்பு அவர்கள் என்ன செய்யுமா, சுட்டெரிக்கும்.
நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும். அவர்கள் தங்கள் பிராணனை அக்னி ஜுவாலையினின்று விடுவிப்பதில்லை
அவர்கள் தங்கள் தங்கள் பிராணனை தன்னுடைய பிராணனை அக்னி ஜுவாலையிலிருந்து விடுவிப்பதில்லை.
விடுவிப்பதில்லை.
அந்த இடத்திலிருந்து அவங்க தப்பித்துக் கொள்வதில்லை. கர்த்தருடைய நாட்கள் வரப்போது அந்த அக்கினியிலிருந்து அவங்களால என்ன பண்ண முடியாது, தப்பித்துக் கொள்ள முடியாது. நம்முடைய யோசனைகள் என்னவா இருக்குது சற்று யோசித்து பாருங்க. உங்க யோசனைகள் கர்த்தரை சார்ந்திருக்குதா? கர்த்தர் நிச்சயமாகவே இல்லை ஆண்டவரே, நான் உங்களுடைய பிள்ளை, நீங்க தான் எனக்கு இந்த வருஷத்துல எனக்கு இந்த வருஷத்தை கூட்டி கொடுத்த ஆண்டவர் நீங்க தானப்பா, நீங்க தான் என்னை நடத்த போறீங்க, உங்களை தவிர எனக்கு எதுவுமே இல்லை, நீரே என் தஞ்சம், என் கோட்டை, என் துருக்கம் என்று சொல்லி நீங்க அவருடைய சமூகத்தில் சரணடைவீர்களானால் உங்க யோசனைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதை வாசிங்க. யோசனையில் பெரியவரும் செயலில் வல்லமை உள்ளவரும் ஆகிய நம்முடைய ஆண்டவர் நமக்கு உதவி செய்யவராயிருக்கிறார். அவரை மாதிரி யோசிக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. வாசித்து பார்ப்போம் அந்த வசனத்தை.
யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர்.
யோசனையிலே பெரியவரும் செயலிலே நமக்கு ஒரு பாருங்க, யோசிக்கிற காரியத்திலே பெரியவரும் செயலிலே வல்லவரும் அவனவனுக்கு அவனவனுடைய வழிக்கு தக்கதாக அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாக அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுபுத்திரனை எல்லா வழிகளின் மேல எப்படி இருக்குதா?
அவனவனுக்கு அவனவனுடைய வழி வழிகளுக்கு அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுபுத்திரருடைய
நோக்கமா இருக்குது. அல்லேலூயா. இந்த இரவிலோட சமூகத்துல காத்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளாகி நம்மளை பார்த்து சொல்றாரு, உன் வழியெல்லாம் என்கிட்ட இருக்குது, நோக்கமா இருக்கிறாரு. உனக்கு என்ன செய்யணும் அப்படி என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. அவனவனுடைய கிரியையின்படி நீங்க செய்யற நல்ல காரியத்தின்படி உங்களுக்கு நன்மைகளை செய்வார். அந்த வசனத்துக்குள்ள இந்த வாக்குத்தத்தம் அதுதான், நல்லா பிடிச்சிக்கோங்க. நம்முடைய கர்த்தர் என்ன செய்ய போறாரா? உம்முடைய மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன்னுடைய ஆலோசனையெல்லாம் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். அல்லேலூயா. உன் மன விருப்பம் என்னவோ அதை உனக்கு தந்தருளி உன்னுடைய ஆலோசனை என்னவோ அதை நிறைவேற்றி தர போறார் இந்த வருஷத்துல. அதனால நம்ம அவரே நம்முடைய வழியெல்லாம் யாரை சார்ந்திருக்கணும்? கர்த்தரையே நம்ம சார்ந்திருந்தோம்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வந்தாலும் அவர் நம்மளை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் இருங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்களுடைய யோசனைகள் எல்லாம் நிறைவேறும். பயப்படாதீங்க. உங்களுடைய மன விருப்பெல்லாம் ஆசைப்படுங்க. ஆசைப்படுறது தப்பு இல்லை. நான் அதுக்குன்னு ஆசைப்படலைன்னா சொல்ல வரல. ஆசை ஒரு வீடு வாங்குறது நல்லது தான், ஒரு வீடு கட்டுறது நல்லது தான், ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. ஆனால் அது தேவ சித்தமா? அது தேவ சித்தமா? அதை மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், செய்யணும். இந்த வருஷத்துல உங்க மன விருப்பத்தை என்ன பண்ண போறாரு சொல்ல மாட்டேன்றீங்களே? அப்போ உங்க உங்களுடைய யோசனைலாம் அந்த பாபிலோன் உள்ள மக்கள் யோசனையா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இங்கே ஆத்துல ஒரு காலை செத்துல ஒரு காலை இருந்தீங்கன்னா யார் செய்யறாங்க என்ன பண்றாங்கன்னே தெரியாது. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நம்ம நிற்கும் போது கர்த்தர் அதை பலிக்க செய்வார், வாய்க்க பண்ணுவார். எல்லாரையும் எல்லாருடைய நம்பிக்கையும் எல்லா மாயையும் ஆனா ஆண்டவருடைய காரியத்துல நிக்கிற நம்ம வாழ்க்கையில அற்புதமான காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? செய்வார். ஜெபிப்போமா? அப்படியே முழங்கால் படியிட்டு நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இரக்கமுள்ள தெய்வத்தை நோக்கி பார்ப்போம். அப்பா, இந்த வருஷத்துல, இந்த மாத துவக்கத்துல ஆண்டவரே, இந்த புது வருஷம்பா நாங்கள் உம்முடைய பாதத்துல உட்காந்துட்டோம் ஆண்டவரே. இதுவே எங்களுக்கு நீ தந்த பாக்கியம் ஆண்டவரே. சங்கீதம் இருபது நாளின் படி அப்பா எங்கள் மன விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற போறீங்கப்பா. சொல்லுங்களேன், மன விருப்பத்தை நிறைவேற்ற போறீங்கப்பா. எங்களுடைய யோசனையெல்லாம் ஆண்டவரே நீங்கள் நிறைவேற்ற போகிறதுக்காக அதுக்காக உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பலவிதமான யோசனையோடு வந்திருக்கலாம். என்னவா இந்த வருஷம் முடியுமோ, எப்படி நடத்துவேன், என்ன செய்யறதுன்னு ஒருவேளை அங்கலாய்ப்போடு வந்திருக்கலாம் ஐயா. யோசனையில் பெரியவரப்பா, செயலில் வல்லமை உள்ளவரப்பா, உங்களை போல ஒருவருமே இல்லை ஆண்டவரே. இந்த புது வருஷத்தினுடைய நன்மையினால உங்க பிள்ளைகளை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தினால கொடுங்க ஆண்டவரே, அந்த நன்மையினால நிரப்புங்க ஆவியானவரே. அப்பா, இரக்கமுள்ள தகப்பனே, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. ஒத்தாசை அனுப்புங்க ஆவியானவரே. அப்பா, மன விருப்பம்பா, உங்க பிள்ளைங்களை பாருங்க, அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை பாருங்க, பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை பாருங்க, தேவைகளை பாருங்க. கர்த்தாவே, அவருடைய மன வேதனையெல்லாம் நீங்க பாக்குறீங்களே, உங்களுக்கு மறைவானது எதுவுமே இல்லையப்பா, உங்களுக்கு மறைவானது எதுவுமே இல்லை ஆண்டவரே. எல்லாம் உங்களுக்கு வெளிச்சமா இருக்குது ராஜா. உன் பிள்ளைகளுடைய மன விருப்பம் என்னன்னு உனக்கு தெரியும் ஆவியானவரே. அப்பா, அவர்கள் யோசனைகள் என்னன்னு உனக்கு தெரியும் ஆண்டவரே. எதை நோக்கி வந்தார்களுமே உனக்கு தெரியும் ஆண்டவரே. எதிர்பார்த்து வந்த சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர் ஆவியானவரே. நீர் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க ஆவியானவரே. ஒத்தாசை அனுப்புகிற பர்வதத்தை நோக்கி பார்க்கிறோம். நீர் உதவி செய்யும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பும். கேட்ட இந்த வாக்குத்தத்தமான வசனத்தின்படி இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவருடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்துல ஒருவேளை பாடு நிறைஞ்ச உலகம்தான் சுவாமி, அது நடுவில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு நன்மையான ஈவுகளை நீர் தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தங்கள் பலிக்கட்டும், இந்த வாக்குத்தத்தங்களை பலிக்கட்டும். அவருடைய கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை நீ சந்தியும், அவருடைய யோசனைகளை நிறைவேற்றும் ஆவியானவரே. உம்முடைய சித்தமா என்று கேட்டு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் அதை வாய்க்க பண்ணும் ஆண்டவரே. அதுல எந்த ஒரு வேதனையும் அவங்க பார்க்க கூடாது சுவாமி. சமாதானத்தை தந்து அவர்களை ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த இரவையில வந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை எங்களை பலித்ததுக்காக நன்றி செலுத்துறோம். சமாதானத்தோடு அனுப்புறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.